இங்க லீன்றவன் அவன் ஃப்ரெண்டு கிட்ட இந்த பென்சிலை வச்சு எதெல்லாம் வரைகிறோமோ அது ரியலா வருதுன்னு சொல்லிட்டு ஒரு தங்க கட்டியை வரைகிறான். அப்போ அவன் வரைஞ்ச மாதிரியே அது உண்மையா வருது. இதனால லீயோட ஃப்ரெண்டு அதை வச்சு ஒரு வீடை வரைகிறான். அதே மாதிரி ஒரு வீடு கிரவுண்டுக்கு நடுவுல சடனா அப்பியர் ஆகுது. இது அங்க இருக்கிற எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்ப அங்க வந்த போலீஸ் இந்த வீடு எப்படி இங்க வந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போக பாக்குறாங்க. அப்ப லீ அவன் ஃப்ரெண்டு வரைஞ்சது எப்படி அழைக்கலாம்னு பார்க்கும்போது அந்த பென்சில்ல ஒரு பட்டன் இருக்கு. அதை பிரஸ் பண்ணி வரைஞ்சதுக்கு மேல வைக்கிறான். அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா அலைஞ்சு போகுது. இதனால அந்த வீடும் சடனா மறைஞ்சே போயிடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு லீயோட ஃப்ரெண்டு நமக்கு நிறைய பணம் வேணும், அதை வச்சு நம்ம வீடு வாங்கலான்னு அவனுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த நம்பரை வரைகிறான். ஆனா அவன் வரைஞ்ச நம்பர் மட்டும் தான் வருது. இதனால லீ பென்சிலை வச்சு பணம் கட்ட வரைகிறான். அப்போ அவன் வீடு ஃபுல்லா பணம் வந்து கொட்டுது. அதுக்கப்புறம் புது பணக்காரங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பணத்தை வச்சு அங்க ரெண்டுக்கு குடி இருக்கிற எல்லார்கிட்டையும் உங்க ரெண்டை நாங்களே பே பண்றோம், இனி ஹாப்பியா இருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புதுசா வாங்கின கார்ல ரியல் எஸ்டேட் கம்பெனி போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெரிய வீடா வாங்குறாங்க. அந்த வீட்டுக்கு லீ அவனோட கண்ணு தெரியாத லவரை கூப்பிட்டு வந்து ப்ரொபோஸ் பண்றான். ஆனா அந்த பொண்ணு அதை அக்செப்ட் பண்ணல. அப்ப அவன் எதுக்கு அக்செப்ட் பண்ணலன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு, நீ இப்போ பெரிய கோடீஸ்வரனா இருக்க, எதுக்கு என்ன மாதிரி ஒரு கண்ணு தெரியாத பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்றா. இதனால அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அதனால அந்த பென்சிலை வச்சு ஒரு மாடலோட போட்டோவை பார்த்த மாதிரியே கண்ணு வரையறான். ஆனா அவனுக்கு வெறும் கண்ணு மட்டும் தான் வெளியே வந்து நிக்குது. அதனால அவளோட உருவத்தை கண்ணோட ஃபுல்லா வரையறான். அப்போ ரியலா இருக்கிற பொண்ணு மறைஞ்சு போய் அவன் வரைஞ்ச பொண்ணு கண்ணோட போட்டோல இருந்து வெளியே வரா. இதே டைம் அவன் போட்டோவை பார்த்து கண்ணு வரைஞ்ச அந்த மாடலுக்கு சடனா கண்ணு தெரியாம போயிடுது. அதே மாதிரி ஒருத்தனோட வீடு சடனா காணாம போய் திரும்பவும் வந்துருதுன்னு சொல்றான். இன்னொருத்தவன் கார்ல போயிட்டு இருக்கும்போது சடனா கார் காணாம போயிடுதுன்னு சொல்றான். அதே மாதிரி பேங்க் லாக்கர்ல இருந்த பணம் மாயமா மறைஞ்சு போச்சுன்னு சொல்றான். இதெல்லாம் கேட்ட போலீஸ்க்கு இதெல்லாம் யார் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இந்த லீ அந்த பென்சிலை வச்சு எதெல்லாம் வரையறானோ அது ரியலா வரதுக்கான காரணம் அது வேற ஒரு பிளேஸ்ல ரியலா இருந்து அது காணாம போய் இவங்கிட்ட வருது.